அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்துல எல்லா மனிதனும் ஜோதிடம் பார்க்குறோம், எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்ப சோறு போடும் கிரகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது சோறு போடுற கிரகம் யாரு அப்படின்னா, அந்த சோறு போடுற கிரகம் நமக்கு யாராக வருகிறார்கள் என்று சொன்னால், நாம் எதை வெறுக்கிறோமோ அதான் நமக்கு சோறு போடும். அப்ப சோறு போடுற கிரகம் அப்படின்னு இருக்க பன்னெண்டு கட்டத்தில் நமக்கு எந்த கட்டம் வந்து சோறு போடும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மூணாம் இடம், அதற்கடுத்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை வைத்து தான் இன்று வரை ஜீவனம் நடந்து கொண்டிருக்கிறது. இதான உண்மை, இதுல எந்த வித மாற்றம் கிடையாது. அப்ப இந்த கிரகத்தில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இது ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். மூணு, ஆறு, எட்டு, பனிரெண்டு, இதுல இந்த கட்டங்களில் வந்து நாலு கட்டம். மூணாவது இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். ஆனால் இந்த மூணாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும், எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும், பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும், ஆறாம் இடத்துல ஒரு கிரகம். இதுல நாலுல இல்லாம போகாது, நாலுல இல்லாம போகாது. கண்டிப்பாக மூணுல நாள் ஒண்ணு இருக்கும், எட்டுல நாள் ஒண்ணு இருக்கும், ஆறுல நாள் ஒண்ணு இருக்கும், பன்னெண்டு நாள் ஒண்ணு இருக்கும். இதை நீங்கள் நன்றாக கண்காணிக்கணும். இதன் மூலமாகத்தான் இதில் ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு சோறு போட்டு விட்டுரும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப நாம் வந்து இந்த வாழ்க்கையில வந்து இந்த சோறு போடுற கிரகத்தை வந்து நாம் வந்து யார் என்று பார்த்து அவர்களை தொழுது வரணும். அவர்களை கண்டிப்பா தொழுது வரணும். நீங்கள் வந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை வந்து எல்லாம் எல்லாம் ஓகே, பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்தை வந்து நீங்கள் வந்து தான் ஜீவனஸ்தானாதிபதினு சொல்றோம். அப்ப பத்தாம் இடத்தை ஜீவனஸ்தானாதிபதி என்று சொன்னாலுமே நமக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப வந்து என்ன சொன்னா இந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்கள் தான் நமக்கு சோறு போடும். எப்பயுமே நாலாம் இடம் இருக்கு இல்லையா, அது இன்பத்தை கொடுக்கும். நல்லா பரிச்சித்து பாருங்க. உங்களுடைய நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இட இடம் கண்டிப்பாக இன்பத்தை கொடுக்கும். அதே சமயத்துல பத்தாம் இடம் வந்து என்ன சொன்னா கர்மத்தோடு சேர்ந்த இன்பம். பத்தாம் இடம் வந்து கர்மத்தோடு சேர்ந்த இன்பம் கிடைக்கும். அப்ப இந்த பத்தாம் பாவத்தை வந்து கர்மத்தோடு சேர்ந்த இன்பம் கிடைப்பதற்கு இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்து நீங்கள் இயக்குனீர்கள் என்று சொன்னால் பத்தாம் பாவம் ஜே ஜேன்னு ஓடும். பத்தாம் பாவம் ஜே ஜேன்னு ஓடும். அப்ப எல்லா மனிதனுமே இப்ப நாலாம் இடம் வந்து என்ன சொல்றான்னா இன்பஸ்தானம். இப்ப இந்த நாலாம் இடத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் இயக்கணும்னா எட்டும் பன்னெண்டை இயக்கணும்னா என்ன சொல்றான்னா அந்த இன்பம் வந்து ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். என்ன இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஜோதிட சாஸ்திரத்துல மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மறைவு ஸ்தானங்கள் என்று ஜோதிடம் சொல்லுகிறதே, நீங்க போய் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மனிதனுக்கும் வந்து ஒரு ஆச்சரியமா தான் இருக்கும். எதுவுமே ஜோதிட சாஸ்திரத்துல வந்து பன்னிரெண்டு கட்டளங்களும் நம்மளுடைய உடம்பு மேலதான் இருக்கு. அது தனியா எங்க வானமண்டலத்துல நீங்க என்னைக்கு பிறந்தீங்களோ லக்கணத்துல இருந்து பன்னெண்டு கட்டம் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்க எந்த கட்டத்தை வந்து விடுவீங்க? இப்ப நாலாம் இடம் உங்களுக்கு வந்து நல்ல சுகமா இருக்கணும் அப்படின்னா நாலாம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னா எட்டாம் எட்டாம் இடம் என்பது என்னது? நாலுல நாலை ஒன்னாக வைங்க, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. நாலுக்கு அஞ்சாம் பாவம் நினைத்ததை நடத்தி கொடுப்பது எட்டாம் பாவம் தான். ஒண்ணு உன்னுடைய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் இன்பஸ்தானம் யார் மூலமாக வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் அதற்கு அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவத்தால் தான். அதே நாலாம் பாவத்தை நாலாம் பாவத்திற்கு பாக்கியஸ்தானாதிபதி யாரு? ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் என்று சொல்ல ஒன்பதாம் பாவம் அந்த ஒன்பதாம் பாவம் என்பது உங்கள் லக்கணத்திற்கு பன்னெண்டாம் பாவம். நாலாம் பாவம் வந்து சுகமான இன்பமும் வண்டி வாகனம் வசதி எக்ஸட்ரா பூமி மனை எக்ஸட்ரா எக்ஸட்ரா வேண்டும் என்று சொன்னால் நாலாம் பாவம் என்பது வீடு, மனை, தாய், காரு, வசதி, வீடு, பங்களா, தோட்டம், துறவு, இத்தனையும் ஒரு மனிதனுக்கு வந்து நல்லபடியா கிடைக்கணும்னா எட்டாம் இடம் கண்டிப்பாக துணை இருக்கணும், பன்னெண்டாம் இடம் துணை இருக்கணும். நாலாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் இந்த எட்டு பன்னெண்டு கூடியவர்களே, இதை நீங்க நல்லா பரிச்சித்து பாருங்க.
கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா இது வந்து அவ்வளவு யோகத்தை செய்யும். ஆனால் மறைந்திருந்துதான் யோகத்தை செய்யும், மறை பொருளாகத்தான் யோகத்தை செய்யுமே தவிர டைரக்டா யோகத்தை செய்யும். ஏன்னா இது மறைவு ஸ்தானங்கள் அப்படின்ட்டா, மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த மறைவு ஸ்தானங்கள் வந்து என்ன சொன்னான்னா இருட்டடிப்புக்குள்ள இருந்தா இது வேலை செய்யும், இருட்டடிப்புக்குள்ள இருந்தா வேலை செய்யும். அதை வந்து நீங்க வந்து ஒண்ணும் செய்ய முடியாது. அதே சமயத்துல பத்தாம் பாவத்தை நீங்க எடுத்து பாருங்க. பத்தாம் பாவம் வந்து உங்களுக்கு வந்து கர்மத்தோடு சேர்ந்து, இன்னைக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்தேன் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சுன்னா அதான் கர்மம். கர்மம் என்பது தொழில், இன்பம் என்பது அதோடைய சந்தோஷம். அப்ப இந்த பத்தாம் பாவத்துக்குண்டான பத்தாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம் எத்தனாம் பாவமா வரும்? நம்மளுடைய பத்தாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம் என்பது ஒன்பதாம் பாவமா வரும். உங்க பத்தாம் பாவத்தை லக்கணமா வைங்க. அதுல இருந்து வந்து என்ன சொல்றேன்னா வந்து உங்களுடைய ஆறாம் பாவத்தை என்னங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து கடகம் பத்தாம் பாவமாக வருகிறது. அப்ப பத்தாம் பாவத்தை வந்து என்ன கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஒன்பதாவது இடமாக வந்து விடுகிறதா? அப்ப பத்தாம் பாவத்தோடைய இன்பத்தை தூய்க்க வேண்டும் என்று சொன்னால் பத்தாம் பாவத்திற்கு வந்து நம்முடைய லக்கணத்திற்கு ஆறாம் பாவம் நன்றாக வேலை செய்யணும். அதே சமயத்துல பத்தாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடியது லாபஸ்தானம். பத்தாம் பாவத்திற்கு வந்து பனிரெண்டாம் பாவம் என்பது விருத்தி ஸ்தானம் வந்துருச்சா? அப்ப இது ஒன்றோடு ஒன்று ஒரு துணை நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால யாருமே உங்களுடைய லக்கணத்திற்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்களில் ஒன்றுதான் உங்களுக்கு ஜீவனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்ப என்னுடைய மறைவு ஸ்தானம் வந்து புதன் பன்னெண்டாம் இடம். அந்த பன்னெண்டாம் இடம் பன்னெண்டு கூடையவர் வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினால எனக்கு ஜோதிடத்தால் வந்து பெரிய யோகம் கிடைச்சது. அதுல மாற்று கருத்தை நான் சொல்ல முடியாது. இந்த நாலு கிரகத்துல வந்து நாலு, அதாவது மூணாம் இடம், ஆறாம் இடத்துக்கு உண்டான கிரகம், எட்டாம் இடத்துக்கு உண்டான கிரகம், பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டான கிரகம், இதில் ஒரு கிரகம் உங்களுக்கு ஆணித்தரமாக சோறு போடும். அதை நல்லா கண்டுபிடிச்சு வச்சுக்கிடுங்க. அது சார்ந்த தொழிலை நீங்கள் செய்தாலும் வெற்றி வீரராக வருவீர்கள், வெற்றி வீரராக வருவீர்கள். இதுல என்ன பிரச்சனைனா, மூணாம் பாவத்தை கூட வந்து கொஞ்சம் விட்டுறலாம். ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பனிரெண்டாம் பாவத்தை நாம் இயக்கும் போது பெரிய வருமானங்கள் வரும். ஆனால் சமூகத்தில் வந்து தனி மனித மதிப்பு இருக்காது.
ஆனா வருமானம் நிறைய இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். அங்க வெளியே இருந்து பேசுறவன் என்ன சொன்னா, ஆறாம் பாவத்தை பார்த்து என்ன செய்வான், எட்டாம் பாவத்தை பார்த்து என்ன செய்வான், பன்னெண்டாம் பாவத்தை பார்த்து என்ன செய்வான், அவனுக்கு அசிங்கமா தான் பேசுவான், அசிங்கமா தான் பேசுவான். எந்த ஒரு மனிதன் வந்து தன் தொழில் சார்ந்த விஷயத்தில் பெரிய வெற்றி பெற்றவர்களை பூரா பாருங்க, தொழில் சார்ந்த விஷயத்துல வெற்றி பெற்றவர்களை பூரா பாருங்க, அவர்களுக்கு அந்த ஊர்ல வந்து விசாரிச்சு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து எங்க ஊர்ல ஒரு டாக்டர் அம்மா இருக்காங்க, நல்லா ஃபேமஸ். எங்க குழந்தைகள்லாம் வந்து ரெண்டு குழந்தைகள் அங்க பிறந்தது, நல்லவங்க. ஆனால் என்ன இந்த அம்மா இவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்த அளவுக்கு வந்திருக்கு, அதோட பேக்ரவுண்ட் வேறப்பா அப்படிம்பா, அதோட பேக்ரவுண்ட் வேறப்பா, அது தெரியாது. ஆனா எல்லா ஆஸ்பத்திரி கட்டி எல்லா வசதி பிள்ளைகள்லாம் படிக்க வச்சு சூப்பர் ஆயிருச்சுப்பா அப்படிம்பா. அங்கே அந்த அம்மா வந்து என்ன உச்சத்துக்கு போயிருச்சு. புருஷன் டாக்டரு, ரெண்டு பிள்ளைகள் டாக்டரு, ரெண்டு மருமக்கமாரு டாக்டரு, ஆஸ்பத்திரி கட்டி உச்சாணி கொம்புல போய் இருந்து வந்து என்ன சொன்னா அந்த அம்மா வந்து நல்லா இருக்குது. அந்த அம்மாவுக்கு கிடைத்திருக்கிற மர்மமான பெயர் என்னன்னா அந்த அம்மாவா, ஆனா முன்னேறிட்டாங்க. அந்த அம்மாவுடைய பேக்ரவுண்டு கொஞ்சம் வெளியே சொல்ல முடியாது. இதுதான் வாழ்க்கையில் நீங்கள் வந்து என்ன சொன்ன உயர்ந்த இடத்தில் இருக்கின்றவர்கள் ஃபுல்லாவே உங்களை யாரோ இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிடுறோம், சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா எடுத்துக்கிடுங்க, உங்க கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கிடுங்க, நம்ம தமிழ்நாட்டவே எடுத்துக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? அப்படியே அவர்களை வந்து என்ன சொன்னா அவர்களை வந்து மதிப்புக்குரியவர்களாக வைத்திருக்கிற வச்சிருக்கிறீங்க. ஆனா யூடியூப்லையும் அதுலயும் ஒரு பாட்டை போட்டு கேட்கான் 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 பெத்தவன் ஜெயிக்க மாட்டான். அவங்க பெத்தவங்கெல்லாம் உயிரோட இருந்தாங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு கர்மாந்தரம் பிடித்த வேடுகளை யூஸ் பண்றதுக்கு எந்த எவனுக்குடா உங்களுக்கு எல்லாம் தேவையா வேண்டியது இருக்கு. நான் அந்த கட்சியெல்லாம் கிடையாது, உண்மையா சொல்ல போனோம். நான் வந்து நம்ம பேசப்படுகின்ற ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ கட்சியை பத்தி கட்சியே கிடையாது. ஆனால் ஒரு மனிதன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் இருக்கான். இப்ப ஒண்ணும் இல்லையா, லேட்டஸ்டா இருக்கிற சீமான் எடுங்க, விஜயலட்சுமியை வச்சு ராவணைய ராவணைய எத்தனை ராவு ராவணைய. ஏன்னா அவன் உயரத்தில் வந்து எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவான். அப்ப அந்த சொல்றதுனால என்ன செஞ்சாங்கன்னா இந்த மனி மனிதன் இவர்கள்லாம் உயர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா ஒண்ணுமே தெரியாம குக்கிராமத்திலிருந்து வந்த வந்து என்ன சொன்னான்னா இன்னைக்கு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்குறான், எல்லாம் ஒரு வாய்ப்பு வசதிகள்ல இருக்கிறான், எல்லாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி வரும்போது மீடியாக்கள் அவன் பேச்சை பேசுகின்ற போது அவன் நல்லவன் என்று எவனாச்சும் பேசுனீங்களான்னா உங்களுடைய உயர்வு பத்தாம் பாவத்தின் மூலமாக பத்தாம் பாவத்தின் மூலமாக கிடைப்பதற்கு இந்த நாலாம் பாவத்தின் மூலமாக கிடைப்பதற்கு நாலு பத்து தான். நாலு என்பது இன்பஸ்தானம், பத்து என்பது கர்மத்தோடு சேர்ந்த இன்பஸ்தானம். நீங்க ஒரு செயல் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஆனால் இதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது ஆறு எட்டு பன்னெண்டு. ஆறு எட்டு பன்னெண்டு என்பது நீங்கள் அசிங்கத்தை அசிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரை நீங்கள் வாங்கித்தான். நீங்கள் அசிங்கம் பண்ணுனீங்களோ பண்ணலையோ அது உங்க மனசாட்சிக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆனால் உங்களை வந்து என்ன வளர்ந்த ஒருவரை, இன்று வரை வளர்ந்த ஒருவரை, இந்த உலகத்துல எந்த உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற எந்த தலைவனை பார்த்தும் யாராவது வந்து அவர்கள் உயர்ந்ததற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய இனிமையான வார்த்தைகளை எந்த மனிதனும் சொல்ல மாட்டான். அவரா எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஒரு ஒரு ஊரு, எங்க ஊர்லயே தான் நல்ல வளர்ச்சி. அவர் அவரா ஆரம்பத்துல கள்ள நோட்டுல அடிச்சாரு, அதுல வந்த வசதி தானே, அதுக்கு பிறகு பெரிய ஆள் ஆயிட்டாரு. இதைத்தான் சொல்றானே தவிர என்ன என்ன சொல்றான்னு தெரியாது. காரணம் வந்து ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, நேர் மூலியமா சொல்ல மாட்டாங்க. அப்ப இந்த ஸ்தானங்கள் தான் இன்று வரை வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு மூணு ஆறு எட்டு பனிரெண்டு கூடியவர்கள் தான் நம்முடைய உயர்ந்த உச்சாணி கொம்புக்கு ஏத்தி விடுவதும் அவர்கள் தான். ஆனால் நம்மை வசைபாட வைப்பது, வசைபாட வைப்பதுன்னா மூணு என்பது என்ன சொல்றோம், ஒரு மறைவு ஸ்தானம்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கான். ஆனா நான் மூணு எப்பயுமே மறைவா எடுத்துக்கிட மாட்டேன். ஆறு வை மறைவு ஸ்தானமா எடுக்கலாம், எட்டு வை மறைவு ஸ்தானமா எடுக்கலாம், பன்னெண்டை மறைவு ஸ்தானத்துல அதுல ரகசியங்கள் இருக்கு, இல்லைன்னா சொல்ல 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 முடியாது. அப்ப இப்படியெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து உயர்ந்தவர்களை வசைபாட வாங்கிவிட்டு உச்சத்துக்கு தூக்கி விடுகின்ற ஏணி என்பது ஆறு எட்டு பன்னெண்டு. இதுல மாற்று கருத்தையே சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, நான்லாம் உயர்ந்து வரும்போது எத்தனை பெட்டிஷன் போட்டாங்க. ஆமா, ஜோதிடத்துல உயர்ந்து வரும்போதும் அரசாங்கத்தில் வந்து நல்ல வந்து ஒரு ஸ்பீக் அவுட்ல இருக்கும் போதும் பெட்டிஷனை போடுவாங்க. இவர் டெய்லி வண்டிக்கு ஐநூறு ரூபாய் வாங்குகிறார் அப்படின்னு எழுதி போடுவாங்க. அதுக்கடுத்து என்ன சொன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வச்சு இந்த இடத்துல இவர் இவ்வளவு சொத்து வச்சிருக்கிறார் அப்படின்னு வந்து சீஃப் மினிஸ்டர் செல்லுக்கு எழுதி போட்டாங்க. நம்ம உழைச்சி முன்னேறணும். அந்த உழைச்சி முன்னேறினதை அவன் என்ன செஞ்சிட்டான்னா வந்து மொட்டை பெட்டிஷன் வந்து மொட்டை பெட்டிஷன் யாரோ ஒருத்தர் கையெழுத்தை போட்டு போடுறான். ஆனா என்கொயரிக்கு வரும்போது நம்ம போய் வந்து அதை வந்து என்ன சொன்னா சரி பண்ணத்தான் வேண்டியது வந்துச்சு. ஆனா சரி பண்ணிட்டா அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம வளர்ந்து வருகின்றதற்கு காரணம் என்பது நம்மளுடைய சுய முயற்சியாக இருந்தாலும் நமக்கு பின்னிருந்து வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய கிரகங்களே. அதனால் இந்த கிரகங்களை கனம் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் இந்த மூணு ஆறு எட்டு பனிரெண்டு கூடிய கிரகங்கள் காலத்திற்கும் எந்த காலத்திற்கும் உதவி செஞ்சு உங்களை முன்னேற்றி விட்டுரும். அங்கிட்டு இருந்து தூர பேசுறவன் என்ன செய்ய சொல்லணும்? அசிங்கமா பேச சொல்றது இவங்க தான். உயர்த்தி விட்டுட்டு அசிங்கமா பேச சொல்றது இவங்க தான். இவங்க தான் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. எட்டாம் இடம் ஆறாம் இடம் என்ன கொடுக்கும்? ஆறாம் இடம் என்பது நீங்க சாதாரணமா நினைச்சுக்கிடாதீங்க. ஆறு என்பது ரோகம் என்பது ஆக இருந்தாலும் ஆறாம் இடம் என்பது பனிரெண்டாம் இடத்திற்கு உங்களுடைய பன்னெண்டாம் இடத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடம். உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை வந்து இன்பமாக வைத்துக் கொள்வதற்கு துணை நிற்கிற இடம். எட்டாம் இடம் எட்டாம் இடம் என்பது என்ன எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்தை வந்து என்ன சொன்னா வலிமைப்படுத்துகின்ற இடம். ரெண்டாம் இடத்தை வலிமைப்படுத்திடும். அதே சமயத்துல உங்களுடைய மூணாம் இடம், மூணாம் இடத்தை வந்து என்ன சொன்ன வலிமை ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா மூணாம் இடத்துல இருக்குது. நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் நடக்கணும் அப்படின்னா எங்க போறீங்க? கோயிலுக்கு போறீங்க, ஒன்பதாம் இடத்துக்கு தான் போறீங்க. அதுல என்ன நீங்க ரகசியமா தான் வேண்டுவீங்க. ஏதாவது வந்து ஓப்பனா வந்து என்ன சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு என்ன வேணும் என்ன வேணும்ட்டு நீங்க கேட்பீங்க. அப்ப எப்பயுமே மூணுக்கும் ஒன்பதுக்கும் ஒரு தொடர்பு உண்டு, ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் தொடர்பு உண்டு, எட்டுக்கும் ரெண்டுக்கும் தொடர்பு உண்டு, பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் தொடர்பு உண்டு, நாலுக்கும் பத்துக்கும் தொடர்பு உண்டு. அதனால இந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் ஜீவனத்தை கொடுக்கக்கூடியது. அது உங்களுடைய நாலாம் பாவம் நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை இன்பஸ்தானமாக உயர்த்தி விடுகிறது. பத்தாம் பாவத்தை வந்து கர்மம் கர்மத்தை செய்து, கர்மம்னா தொழில் செய்து இன்பமடைய செய்வதற்கு இந்த மூணு ஜா கா நாலு கட்டங்களும் என்னைக்கும் காலத்திற்கும் வந்து உங்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கும். ஆனால் உதவி செய்து அசிங்க பேரையும் வாங்கி கொடுத்து கொண்டே இருக்கும். அதை கொண்டு நம்ம கண்டுக்கிடவே கூடாது. நம்ம வளர்ந்துருக்கோமா, ஓகே thank you அப்படின்னு போயிட்டே இருக்கோம். அவன் பாட்டு குலைச்சிக்கிட்டே இருக்கணும்னு விட்டுறணும் என்று சொல்லி இதுவும் ஒரு நல்ல பதிவு தான். என்னுடைய ஆராய்ச்சி பண்ணி நான் பேசினது. மெதுவாக படிங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்கு, நல்லா இருக்கும். நீங்களும் இதில் நிறைய தெளிவாகி கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம் வணக்கம்.